மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தமிழ்நாடு அரசு புதிய விரிவான திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை தமிழ்நாடு அரசு இதழ் எண் முப்பத்தேழு நாலு இருபத்தி நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி வெளியிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்ட ஆட்சியர்கள், வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் மின்ப மினி பஸ் வழித்தடங்களை அடையாளம் கண்டு அவற்றை மாவட்ட நாளேடுகளில் வெளியிட்டுள்ளனர். மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தங்கள் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பாளையங்கோட்டை தொகுதி மேலப்பாளையம் சந்தை ரவுண்டனா முதல் ஆசாத் சாலை வழியாக திருநெல்வேலி டவுன் வரை செல்கின்ற அந்த வழித்தடத்தையும் இன்னும் கூடுதல் வழித்தடங்களும் கண்டறியப்பட்டால் அவற்றை சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர்கள் மாவட்ட அரசியல் பிரசுரி பிரசுரிக்கவும் பிறகு அதற்கான பேருந்து வசதி ஏற்பாடு செய்து தரவும் வழிவகை செய்யப்படும் என்பதை தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் அந்த பாதைகளை மிக தெளிவு தெளிவாக எழுதி கொடுத்தால் அதிகாரிகளை கொண்டு ஆய்வு செய்து விரைவாக நடவடிக்கை எடுக்கப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் சொல்வதை கவனத்தில் கொண்டு தமிழ்நாடு என்பது விடுபட்டிருந்தால் நிச்சயமாக எழுதுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். ஆனால் திருக்குறளை பொறுத்தவரை புதிதாக வந்திருக்கின்ற அத்தனை பேருந்துகளும் திருக்குறள் திருவள்ளுவர் படத்தோடு இடம்பெற்றிருக்கிறது. மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் பேருந்துகளில் பயணம் செய்யவில்லை என்பதனால் அவருக்கு தெரியவில்லை. அடுத்த முறை புதிய பேருந்துகளை அறிமுகப்படுத்த வரும்போது நானே வருகிறேன், அவரையும் அழைத்து கொண்டு செல்கிறோம். நேற்றைக்கு கூட சமூக வலைதளத்திலே ஒரு பதிவு, ஒரு நண்பர் அவர் பாவூர் சத்திரத்திலிருந்து நான் குற்றாலம் போனேன், போகின்ற வழியிலே அந்த பேருந்தில் இரவு நேரத்திலே திருவள்ளுவர் படம் அந்த விளக்கு வெளிச்சத்தில் மின்னுவதை பார்த்து ஒளிர்வதை பார்த்து எனக்கே மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று புகைப்படம் எடுத்து பிரின்ஸ் என்பவர் சமூக வலைத்தளத்தில் பதிவு செய்து நேற்று அது வைரலாக பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதையும் தங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் எம் சி சண்முகையா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் மாப்பிள்ளை ஊரணி பகுதி அதிக மக்கள் தொகை கொண்ட பகுதியாகும். இந்த பகுதியில் பேருந்து வசதி இல்லாத காரணத்தால் காலை ஏழு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை தூத்துக்குடியிலிருந்து எட்டயபுரம் விளக்கு, மாப்பிள்ளை ஊரணி, டேவிஸ்புரம், தாளமுத்து நகர், சிலுவைப்பட்டி வரை இந்த வழித்தடத்தில் நகர நகர மகளிர் விடியல் பயண பேருந்து இயக்கிடவும் மற்றும் தூத்துக்குடியிலிருந்து காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை ஏபிசி கல்லூரி, கேவிகே சாமி நகர், பாரதி நகர், குமரநகர், சோட்டையந்தோப்பு, மாதா நகர், ராஜபாளையம், தாளமுத்து நகர் வரை அரசு சிற்றூர்ந்து மினி பஸ் இயக்கிடவும் அரசு ஆவண செய்யுமா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் சண்முகையா அவர்கள் ஏற்கனவே பல வழித்தடங்கள் நீட்டிப்பு கேட்டு செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவையும் பரிசீலிக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும். இன்னொன்று, மினி பஸ் என்கின்ற அந்த விஷயத்தை கேட்குறாங்க. இப்பொழுது அரசை பொறுத்தவரை நாம் வழக்கமாக இயக்குகின்ற பேருந்து தான் எல்லா இடத்திலும் இயக்கி கொண்டிருக்கின்றோம். மினி பஸ் என்பது தனியார் அவர்கள் வழித்தடத்திலே இயக்குகின்ற பேருந்து. எனவே அரசு பேருந்துகளை இயக்குவதற்கு முன்வரும். மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, எல்லா இடங்களிலும் பழைய பேருந்துகள் ஓடிக்கொண்டிருப்பதெல்லாம் படிப்படியாக புதிய பேருந்துகள் வர வர மாற்றி இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பாக கூட திண்டுக்கல் மாவட்டத்தில் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ஐபி அவர்கள், மாண்பு அமைச்சர் அண்ணன் சக்கரபாணி அவர்கள் எல்லாம் புதிய பேருந்துகளை இயக்கி வைத்திருக்கிறார்கள். எனவே பழைய பேருந்துகள் அவற்றினுடைய வயதை பொறுத்து மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பதினைந்து ஆண்டுகள் பதினான்கு ஆண்டு ஆண்டுகள் ஆண்டுகள் ஓடிய பேருந்துகள் மாற்றப்பட்டிருக்கிறது. இதுவரை மூவாயிரத்தி ஐநூறு பேருந்துகள் புதிய பேருந்துகள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் பேருந்துகள் கூடுகட்டி வந்து கொண்டிருக்கிறது. வர வர இந்த பேருந்துகள்லாம் மாற்றப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் பிச்சாண்டி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, முன்னாள் முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட அற்புதமான திட்டம் இந்த சிற்றுந்து. ஆனால் இன்றைக்கு மீண்டும் நம்முடைய முதல்வர் அவர்கள் அந்த சிற்றுந்து திட்டத்தை அமுல்படுத்தி இருக்கிறார்கள். அதற்கு மே ஒன்றாம் தேதியில் துவக்க இருக்கிறார்கள். ஆனால் அதை இயக்குவதற்கு தனியார்களுக்கு அதற்கான பர்மிட்டுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அந்த வீல் பேஸ் உள்ள பஸ்களே கிடைக்கவில்லை. அந்த வீல் பேஸை உயர்த்தி தந்தால்தான் அந்த மினி பஸ்கள் அவர்கள் வாங்கி இயக்க முடியும். புதிய பஸ்களும் இப்பொழுது கிடைப்பதில்லை. ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இதை மனதிலே கொண்டு அந்த வீல் பேஸை மாற்றி தந்தால் பல பள்ளிக்கூட பஸ்களை எல்லாம் அவர்கள் வாங்கி பழைய பஸ்களை அந்த சிறு சிற்றுந்திலே அவர்கள் இயக்க ஆவண செய்ய முடியும். ஆகவே அமைச்சர் அவர் இதை தனி கவனம் செலுத்தி தொடர்ந்து இந்த திட்டத்தை தடுப்பதற்காக சில சூழ்நிலைகள் உருவாகுவதை இல்லாமல் அனைத்து கிராமப்புற ஏழை எளிய மக்கள் பயன்பெறக்கூடிய வகையிலே இந்த சிற்றுந்துகளை ஆணைகளுக்கு அவர்கள் வண்டிகளை வாங்கி இயக்குவதற்கு அரசு ஆவணம் செய்யுமா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பே பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்கள் பேருந்து இயக்குவதிலே மிகுந்த அனுபவம் கொண்டவர். அவர் கூறுகின்ற ஆலோசனை முக்கியமான ஆலோசனை தான். ஆனால் வீல் பேஸை அதிகரித்தால் இப்போ பெரிய பேருந்துகளுக்கும் அதற்கும் பிரச்சனை வரும். ஏற்கனவே பெரிய பேருந்துகள் இயக்குகின்றவர்களுக்கு இந்த மினி பேருந்துகள் இயக்குகின்ற வழித்தடங்கள் குறித்து பல்வேறு கருத்துக்கள் இருக்கின்றன. எனவே அந்த நிர்வாக சிக்கல் வராமல் இருப்பதற்கு தான் அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த மினி பேருந்து திட்டம் நடுவிலே நலிவடைந்திருந்ததை மீண்டும் சரி செய்வதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுத்து இப்பொழுது அந்த பேருந்துகள் இயக்குவதற்கு புதிய பேருந்து நிலையங்களோ அல்லது பக்கத்தில் இருக்கின்ற அரசு மருத்துவமனை, உயர்நிலைப்பள்ளி, கல்லூரி போன்ற வரைக்கும் கூடுதலாக இயக்குவதற்கு பல்வேறு சலுகைகள் தரப்பட்டிருக்கிறது. எனவே அதன் மூலமாக இந்த பேருந்துகள் நிச்சயமாக ஒரு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பர்மிட்டுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. பலரும் புதிய பேருந்துகளும் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக நல்ல முறையில் திட்டம் செயல்பாட்டிற்கு வரும்.